மேஷம், ரிஷபம், மிதுனம் உங்க ராசி எதுன்னு தொடுங்க. புத்தாண்டுல உங்களுக்கு விதிப்படி இது நடந்தே தீரும். உறவை பிரிவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த 2026 பார்த்தீங்கன்னா இந்த கோச்சாரமும் தசாபுத்தியும் சாதகமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சுப பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். நமக்கு கிரகநிலை சரியாக இல்லாத போது கெடுபலன்கள் அதிகரிக்கும். அப்படி கெடுபலன்களே இருக்கு உங்க ராசிக்கு அப்படின்னாலும் தெய்வீக பணிகளில் முழு நம்பிக்கையோடு நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா கெடுபலன்களை குறைத்து கொள்ள முடியும். பரிகார சாஸ்திரம் அப்படிங்கிறதே அதற்காக தான் சொல்லப்பட்டுள்ளது. கிரக பிரீத்தி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கெடுபலன்கள் குறையும். நீங்கள் எந்த ராசி, உங்களுக்குரிய கோவில் எது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு விதிப்படி இந்த வருஷம் என்ன நடக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரட்டும், சோதனை வரட்டும், நம்மளுடைய நட்பாக இருக்கட்டும், நெருங்கிய உறவாக இருக்கட்டும், போய் கேட்டோம் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து நமக்கு எந்த உதவியும் கிடைக்காது. சில சமயம் ரொம்ப நெருங்கிய ரத்த உறவாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட இருந்து எந்த உதவியும் கிடைக்காது. அதனால் இந்த 12 ராசிக்காரர்களுமே சரி, ஒரு கஷ்டம் வந்தது, ஒரு சோதனை வருது அப்படின்னா நீங்கள் போய் மனிதர்கள்ட்ட உதவி கேட்குறத விட கோவிலில் இருக்கக்கூடிய இறைவன்கிட்ட போய் நீங்கள் உங்களுடைய நிலையை சொல்லுங்கள். உடனே கோவிலில் இருக்கக்கூடிய கடவுள் எனக்கு உதவி செய்யுதா அப்படின்னு கேட்பீங்க. கடவுள் மனித ரூபத்தில் நிச்சயமாக உதவி செய்வார். ஆனால் நீங்கள் உங்களுக்குரிய பரிகார கோவில் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை உங்களுக்கு முற்றிலுமாக தீரலை அப்படின்னாலும் அது குறையும். அதை எதிர்கொண்டு வெல்லக்கூடிய மன வலிமை இறையருள் நமக்கு தரும். உங்கள் ராசிக்குரிய தெய்வம் எது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல்ல மேச ராசிக்கான புத்தாண்டு பலன் எப்படி இருக்கிறது, இந்த புத்தாண்டில் என்ன நடந்தே தீரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு பெயர்ச்சி என்ன செய்யும், சனி பெயர்ச்சி என்ன தரும், எந்த உறவை நீங்கள் பிரிய போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டு தொடங்கி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டு மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமோகமான ஆண்டாக பண விஷயங்கள்ல அமையும். கடந்த கால கசப்பான சம்பவங்கள்லாம் நீங்கி வருமானம், பொருளாதார நிலையில உங்களுக்கு கணிசமான முன்னேற்றத்தை தரும். மாணவர்களாக இருக்கிறவங்க கல்வியிலையும் விளையாட்டு போட்டிகள்லையும் சிறந்து விளங்குவார்கள். குரு பார்வை எப்படி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குருவோட சுப பார்வையால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண வரன்கள் கைகூடும். வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும்.
சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். இருப்பினும் மார்ச் 6க்கு பிறகு சனி 12ஆம் இடத்திற்கு விரய சனியாக மாறுவதால் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ராகு கேது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ராகு 10ஆம் இடத்திற்கும் கேது 5ஆம் இடத்திற்கும் மாறுவதால் பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். 2026ஆம் ஆண்டில் தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அலுவலகத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு தொடக்கத்தில் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக கால் மற்றும் நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். உணவு கட்டுப்பாடும் வாகன பயணங்களில் எச்சரிக்கையும் அவசியம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் யாரையும் நம்பி பெரிய தொகையை கடனாக கொடுத்துறாதீங்க. 2026ஆம் ஆண்டில் வழிபாடுகள் பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேஷ ராசிக்காரர்கள் பொதுவாக செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானையும் சனிக்கிழமையில ஆஞ்சநேயரையும் வழிபட்டீங்க அப்படின்னா சனி பகவானோட தாக்கம் குறையும். நிறைய சவால்களை சந்திப்பீங்க. ஆனால் அதில் முன்னேறுவதற்கான ஆற்றலும் ஊக்கமும் உங்களுக்கு தெய்வ அருளால் கிடைக்கும். குருவின் சஞ்சாரம் உழைப்புக்கேற்ற பலன்களை கொடுக்கும். ஏழரை சனியால் சில தடங்கல்கள் இருக்கும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் காலதாமதமின்றி நடக்கும். உங்களை சுற்றி நடக்கும் விஷயங்களை ஒரு நல்ல கண்ணோட்டத்தோட பார்க்கவும். ஏதாவது சில மன கசப்புகள் ஏற்பட்டாலும் இதுவும் ஏதாவது ஒரு நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்னு ஒரு நல்ல கண்ணோட்டத்தோடையே பாருங்க. குடும்பத்தில் நிதி நிலைமை சீரடையும். குலதெய்வ வழிபாடு செய்யணும். புது பொருள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சொந்த முயற்சியால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். இதுவரை தடைபட்டு வந்த காரியங்கள் மீண்டும் தொடங்க முடியும். மனசுல இருந்த சோர்வும் குழப்பமும் மறையும். பெற்றோர் வழியில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்துல முக்கிய நிகழ்ச்சிகள் நடக்கும். வெளி வட்டாரத்துல நல்ல மதிப்பு ஏற்படும். குடும்பத்துல செலவுகள் அதிக அளவுல ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். ஆன்மீக பெரியோர்களின் ஆசி கிட்டும். தேக நலன்ல அக்கறை கொள்ளவும். உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். பழைய கடன்கள் மீண்டும் தொல்லைகள் தர இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்தி வரும். எதிரிகளின் தொல்லை வெகுவாக குறையும். உற்றார் உறவினர்களோட திடீர் வரவுகளால் பொருளாதார செலவுகள் ஏற்பட்டாலும் அவங்களாலையும் உங்களுக்கு சிற்சில ஆதாயம் ஏற்படும். வீடு வாங்கும் எண்ணம் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரத்தில் நனவாகும். இழுபறியில் இருந்து வரும் சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இந்த மேச ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் சுயநலமாக சில விஷயங்களை சிந்திப்பீர்கள்.
அப்படி இருக்கிறவங்க மட்டும், எல்லோரும் கிடையாது, ஒரு சிலர் அப்படி இருக்கிறவங்க தங்களுடைய குணங்களை மாற்றிக்கணும். ஏன் அப்படின்னா, நீங்கள் இப்படி இருக்கிறதுனால உங்களை விட்டு சில உறவுகள் நெருங்கிய இரத்த சொந்தமாகவும் இருக்கலாம், இல்லை தூரத்து வழி உறவுகளோ நட்போ உங்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்ககிட்ட நல்ல குணங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான். ஆனாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் விஷயம் என்னன்னா, தங்களை பற்றி மட்டுமே சிந்திப்பீர்கள், சுயநலமாக சில விஷயங்கள்ல இருப்பீங்க. அதனால் நெருங்கிய இரத்த சொந்தம் உங்களை விட்டு கட்டாயமாக இந்த வருடம் பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் குணத்தை மாற்றிக்கிங்க. மற்றபடி நீங்கள் ரொம்ப நல்லவங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா தெய்வ அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்கள் ராசிப்படி நீங்கள் போக வேண்டிய கோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம். அடுத்த ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு என்ன நடக்க போகுது? ரிஷபராசிக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது, வெற்றி நிச்சயம்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே, அது உண்மையா? என்னென்ன சவால் வரப்போகிறது? எந்த உறவு உங்களை விட்டு பிரிய போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டுல லாபம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா சனி 11வது இடத்துல இருக்கிறதுனால லாபம் அதிகரிக்கும். வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு முயற்சி வெற்றி பெறும். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சவால் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கு. மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்கு. ஆண்டின் தொடக்கத்தில் ஜூன் மாதம் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நோய், எதிரி தொல்லை, கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு இதெல்லாம் நீங்கும். இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் 11வது இடத்துல இருக்கிறதுனால லாபம் அதிகரிக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம் இது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில்கள், வியாபார திட்டங்கள் மூலம் நல்ல லாபத்தை ஈட்டலாம். அதனால் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. வெளிநாடு செல்ல விரும்புபவர்களின் முயற்சி வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சண்டைகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். இரத்த உறவுகளிடம் பேசும்போது மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். ஏன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நல்ல குணம் இருக்கிறவங்க, ஆனால் எதையும் நீங்கள் மனசில் பட்டதை பேசுவீங்க. உறவு பிரிய போகுது அப்படின்னதும் அந்த உறவு இந்த பூமியை விட்டு பிரிய போகுது அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகக்கூடியவர்கள். ஆனால் இந்த உலகம் அப்படி கிடையாது. சுயநலம் நிறைந்த உலகம்.
அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு எண்ணத்தோட நம்ம மனசில் பட்டதை நம்ம சொல்லுவோம். அதை தவறாக இந்த இரத்த உறவுகள் புரிந்து கொண்டு உங்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். எதை பேசுறீங்க அப்படின்னாலும் கவனத்தோட பேசுங்க. நீங்கள் எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்த்து யாரிடமும் பேச மாட்டீங்க. ஆனால் உறவுகளாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், உங்களை பற்றி தவறாக நீங்கள் ஆதாயத்தோட பழகுறாங்க, இதுக்காக தான் பழகுறாங்க அப்படின்னு அவங்க நினச்சா கூட நீங்கள் அவங்கள விட்டு விலகக்கூடிய குணம் கொண்டவங்க. அதனால் நீங்கள் கவனம் தேவை பேசும்போது. கேதுவோட ஆதிக்கத்தால் கான்சன்ட்ரேஷன் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது அவசியம். சென்ற ஆண்டு பட்ட கஷ்டத்தை இந்த ஆண்டு யாராக இருந்தாலும் ரிஷப ராசிக்காரர்கள் சரி செய்து கொள்ள முடியும். இந்த ஆண்டு தொழில், நிதி, ஆரோக்கியம் இதில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் உறவுல நான் முன்ன சொன்ன மாதிரி சில சவால்கள் ஏற்படலாம். புத்திசாலித்தனமான முடிவுகள், கவனமாக பேசுவது, இதனால் அதை நீங்கள் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். மற்றவர்கள் உங்கள் மீது சுமத்தும் பழிச்சொல்லை பொருட்படுத்த வேண்டாம். சில சமயங்களில் குடும்பத்தில் அமைதி நிலவணும் அப்படின்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய வருடமாக இந்த வருடம் இருக்குது. வீண் செலவுகளும் பயணங்களால் சில சமயங்களில் அலைச்சல் ஏற்பட்டாலும் இறுதியில் நன்மை பயக்கும். உற்றார் உறவினர்களால் சில சிக்கல்கள் வரக்கூடும். மறைமுக எதிரிகளால் சில தொந்தரவுகள் ஏற்படும். நெருங்கிய உறவினர்கள் கூட பகைமை பாராட்டக்கூடிய காலம். அதனால் நான் முன்னையே சொன்னேன், பல முறை சொல்லிட்டேன், பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வம்பு வழக்குகளில் அதிகம் சிக்காமல் இருப்பது நல்லது. பல பெரிய மனிதர்களின் நட்பு நம்பிக்கை அளிப்பதாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எதிர்பாராத வகையில் மருத்துவ செலவு வரும். நீங்கள் திட்டமிடாது செய்யும் காரியங்கள் கூட வெற்றி பெற்று மகிழ்ச்சியை கொடுக்கும். கடன்கள் யாவும் படிப்படியாக குறையும். பல நல்ல வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும். இனி எல்லாம் நல்ல காலம்தான் என்கின்ற மன உறுதியும் தெளிவும் உங்களுக்கு வந்துவிடும். தெய்வ அனுகிரகத்தால பல பிரச்சனைகள் தீரும். உங்களுக்குரிய வழிபாட்டு தெய்வம், உங்களுக்குரிய பரிகார கோவில் என்ன அப்படின்னா திருப்பதி. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமையில வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு பணம், புகழ், பதவி எல்லாமே டாப் கிளாஸ்ன்னு சொன்னாங்களே, அது உண்மையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 2026ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கும். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். பயணங்களால் சாதகமான நன்மைகள் நடக்கும். புதன் கிரகத்தால் ஆளப்படும் மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனம், பேச்சாற்றலுக்கு பெயர் பெற்றவர்கள். பிறரிடம் அனுசரித்து செல்லும் நற்குணமும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் அதிகம் உள்ளது மிதுன ராசிக்காரர்கள் தான். அதனால தான் அனைவரும் இவர்களை விரும்புவார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை, வியாபாரம், குடும்பம், குழந்தைகள், பணவரவு, உடல் நலம் இது எல்லாத்திலையும் எப்படிப்பட்ட சூழல்களை எதிர்கொள்வார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஆண்டு புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு முன் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். கிரக இயக்கங்கள் காரணமாக நீங்கள் குறிப்பிடத்தக்க பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். அதை உங்கள் புத்தி கூர்மையால் வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். புதனின் பெயர்ச்சி உடல் மற்றும் மன பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடும். மனம் அமைதி இல்லாம ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பலவித எண்ணங்களால் மனசுல நிம்மதியே இல்லாம இருப்பீங்க. ஆண்டோட பிற்பகுதியில ஆரோக்கியத்துல முன்னேற்றம் காணப்படும். சனியின் நிலை உங்களை கடினமாக உழைக்க கட்டாயப்படுத்தும். கடின உழைப்புக்கு பிறகு நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொடர்ச்சியான முயற்சிகள் அவசியம். இருப்பினும் பொறுமை வெற்றிக்கு வழிவகுக்கும். புதிய முயற்சியை தொடங்குவது எதிர்காலத்தில் நல்ல பலன்களை தரும். புதிய சொத்து வாங்குவதற்கு இது சாதகமான நேரமாக இருக்கு. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். வீட்டில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வருவீர்கள். குடும்ப வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். நிதி விஷயங்கள்ல புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுலையும் வெற்றி தான். முதலீடுகள் உடனடி வெற்றியை தராது, இருந்தாலும் பின்னாடி உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன்களை தரும். அதனால பீதி அடைய வேண்டாம். உங்களுக்குரிய பரிகார ஸ்தலம் பழனி. பழனியில இருக்கக்கூடிய முருகப்பெருமான தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமா குறையும். மார்ச் மாசத்துக்கு பிறகு உற்றார் உறவினர்கள்ட்ட கொஞ்சம் பேசும்போது எதை செய்யும் போதும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா சில சமயங்களில் சில உறவுகள் உங்களை குறை சொல்லலாம், மனது நோகும்படி செய்யலாம். நீங்கள் ஏற்கனவே விட்டு கொடுத்து போகிறவங்க தான். எல்லோரிடமும் அனுசரித்து போகக்கூடிய குணம் உடையவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இருந்தாலும் இந்த உறவுகளால் சில சமயங்களில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். மனசு நோகும்படி அவர்கள் பேசலாம். ரொம்ப பேசும்போது கவனம், நிதானம் தேவை. தொழில் மற்றும் நிதி நிலையிலையும் முன்னேற்றம் படிப்படியாக ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கு. அதனால உறவுகள்கிட்ட மட்டும் பேசும்போது கவனம் தேவை. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் வரலாம். எதையும் சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டு. வீண் கோபத்தை குறைப்பதால பல வகையில நன்மை உண்டாகும். அடுத்தவர்களை நம்பி எந்த வாக்குறுதியும் இப்போது தர வேண்டாம். முக்கிய கிரகமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொருளாதார நிலை எதிர்பார்த்தது போல் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சலசலப்பும் கலகலப்பும் கலந்து இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படவும், அடுத்தவர்களின் ஆலோசனையை விட உங்களின் சுய அறிவை பயன்படுத்துவதால பல இடங்கள்ல வெற்றி பெற முடியும். குடும்ப அந்தரங்க விஷயங்களை மூன்றாவது நபர்கள்ட்ட சொல்ல வேண்டாம். பயணத்தின் போது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் அதெல்லாம் சரியாயிடும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.